நம்மள மாதிரி ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கோயிலுக்கு போகிறாங்க. வீட்டில் ரொம்ப கஷ்டம், எப்போ பார்த்தாலும் இந்த ஸ்பௌஸ் கூட வந்து தொல்லை, பயங்கரமான ஒரு டார்ச்சர், இதெல்லாம் தாங்க முடியாமல் கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சகரை வந்து மீட் பண்ண போகிறாங்க. அவங்க அர்ச்சகர் மட்டும் கிடையாது, அவங்க ஒரு ஜோசியரும் கூட, ஒரு ஆஸ்ட்ராலஜிஸ்ட் இல்லையா? இந்த கட்டங்கள்லாம் பார்த்து இந்த ஜோசியம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ஆஸ்ட்ராலஜிஸ்ட். ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த ஆஸ்ட்ராலஜிஸ்ட்டை வந்து நான் கூப்பிட்டு, சுவாமி இந்த மாதிரி வந்து எனக்கு பயங்கரமான ஒரு கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் என் ஸ்பௌஸ் கூட வந்து பயங்கரமான சண்டை, ஏன்னா எப்போ பார்த்தாலும் வந்து ஏதாவது ஒரு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு ஐயய்ய பெரிய இம்சை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவரும் ரெண்டு அவங்களுடைய ஸ்பௌஸினுடைய ஜாதகமும் சரி, அவரோட ஜாதகமும் சரி, அவங்களோட ஜாதகமும் சரி எடுத்து பார்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்று வச்சு பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி வந்து ஒரு கணபதி ஹோமம் பண்ணிடுவோம் வீட்டில் சாரி, ஏன்னா அது ரொம்ப சரியாக இருக்கும். ஏன்னா ஐயர்களை கூப்பிட்டு வந்து நானே வர்றேன், நான் ஒரு 2 பேர்த்த கூட்டிகிட்டு வரேன், மொத்தமாக 3 பேர் வந்து இந்த கணபதி ஹோமம் வந்து பண்ணிட்டோன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பீடையெல்லாம் ஒளிஞ்சிரும், இந்த சனியை பீடையெல்லாம் ஒளிஞ்சே போயிடும். ஸோ that வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த லைஃப் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், மேரேஜ் லைஃப். ஏன்னா நீங்கள் இந்த மேரேஜ் பண்ணிட்டு வந்ததுலேருந்து அந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நீங்கள் ஒன்றும் கணபதி ஹோமம் பண்ணல இல்லையா, அதனால தான் அப்படிலாம் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, பண்ணால் சரியாக இருக்கும்னு சொல்ல. அவங்களும் என்ன பண்ணாங்க அப்படின்னா திருப்பி 2-3 தடவை அழுத்தி அழுத்தி கேட்டாங்க, உண்மையிலேயே வந்து சரியாயிருமா? கண்டிப்பாக ஒளிஞ்சது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சனியை பீடெல்லாம் ஒளிஞ்சதுன்னா அவங்க பீஸ்ஃபுல்லாக அந்த லைஃப்ங்கிறது பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. சுவாமி அப்படின்னா ஒரு 5 மாதத்துக்கு அப்புறம் வந்து அந்த கணபதி ஹோமம் வச்சுக்கலாமா அப்படின்னு. ஏன் என்ன பிரச்சனை, காசு எதுவும் இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து ஒரு உனக்கு பட்ஜெட் ஓரியன்டாக பண்ணித்தரேன் அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் இந்த கணபதி ஹோமம் பண்ணுறதுல பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறதான் பிரச்சனை. ஏன்னா இப்போ இந்த சனியன் பீடையெல்லாம் ஒளியுன்னு சொன்னீங்கல்ல, அதை நம்பி தான் நான் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி லோன் வாங்கி வச்சுருக்கேன். அது ஒரு 5-6 வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னும் ஒரு 6 மாதத்தில் முடிய போகுது. அந்த சனியன் பீடை தான் அதுக்கு வந்து இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கு. என்ன நீங்கள் பேசாட்டு கணபதி ஹோமம் முன்னாடியே பண்ணி அதே கிட்டாவது ஓடி ஒளிஞ்சிருச்சுன்னு வைங்க, அப்புறம் எங்கிட்ட வந்து இஎம்ஐ கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருத்தப்பட்டாங்களாம். ஓகே, ஸோ சனியன் பீடெல்லாம் சொல்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய spouse. That's how it is. Okay, so that's a matter. Okay, so அப்படி தான் வந்து இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்குது. However we are handling with a narcissist. இந்த நார்சிஸ்ட் அப்படிங்கிற ஒரு அவங்க ஹேண்டில் பண்ணுற அந்த ஒரு மிகப்பெரிய ஜேர்னியில் இந்த மாதிரி சில நேரங்களில் சிரிப்பும் கொஞ்சம் ஆறுதலும் நமக்கு தேவைப்படுதுங்கிறனால இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நான் சொல்ல வேண்டியிருக்கு. That's a matter. So நீங்கள் நம்ம பார்க்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் the weakness of narcissist. என்னதான் ஒரு மனுஷன் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளாக அப்படியே நெப்போலியன் ரேஞ்சில் வந்து தன்னை வந்து அப்படியே பில்டப் பண்ணிக்கிட்டு நாங்கள்லாம் அப்படின்னு இருந்தாலும் கூட அவங்களுக்குன்னு சில வீக்னஸ் அப்படிங்கிறது இருக்குது. அதை சொல்வதற்கு தான் இந்த சைக்காலஜிங்கிறது பயன்படுது. That's matter. Okay, so அந்த விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கு ரொம்ப டீட்டெயில்டாக வந்து நம்ம வந்து பார்த்துட போகிறோம். இதை பார்க்குறதுனால என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், ஒரு விஷயம் அப்படிங்கிறது அவங்களுக்கும் வீக்னஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரியும் பொழுது அவங்கள கையாள முடியுங்கிற ஒரு நம்பிக்கைங்கிறது நமக்கு வரும். ரெண்டாவது விஷயம் அப்படிங்கிறது, ஒரு வேளை அவர்களை விட்டு நம்ம விலக நான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் அவங்க வந்து விட மாட்டேங்கிறாங்கிற பட்சத்தில் அதை என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து இது மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். That's a matter. So பார்த்தலாமா the weakness of narcissist. Yes, Welcome to the Human Expert Tamil YouTube channel. I am your Rajkumar Pandian, psychologist. Yes. First விஷயம், they have intolerance about targeting. அவங்க எந்த விஷயங்களை வேணாலும் பொறுத்துக்குவாங்க. அவங்க நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க பிரச்சனைகள்னு ஒன்று வந்தால் அந்த பிரச்சனைக்கான காரணம் அவங்களாவே இருந்தாலும் தன்னை வந்து காரணப்படுத்திக்க மாட்டாங்க இல்லையா? அப்படியே இந்த முக்கியமாக அந்த கோவிட் நார்சிஸ்ட்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, அந்த பிரச்சனை வந்து அவங்களால தான் உருவாயிருக்கும். ஆனால் வந்து அவங்க தான் பண்ணாங்கங்கிறது யாருக்குமே தெரியாது. வெளியிலேருந்து பார்த்தா வந்து இந்த இவங்களா அப்படி பண்ணாங்க, எப்படிப்பட்ட ஒரு ஆள், இவங்கள போய் இப்படி குறை சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் இருக்கவங்களாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து எப்பயுமே தன்னை ஹைட் பண்ணி வச்சிருக்கிறதுக்கு, இந்த சொசைட்டிலேருந்து ஹைட் பண்ணி வச்சிருக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது இந்த சொசைட்டியை பார்த்து மிகப்பெரிய ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்குது. ரொம்ப முக்கியமாக உங்ககிட்ட எவ்வளோ விஷயங்கள் பேசினாலும் வெளியில் போய் மற்றவங்க யார் யார்கிட்டலாம் தன்னை நல்லவனாக காட்டிக்கிறாங்களோ அவர்கள் மீதெல்லாம் அவர்களுக்கு பயம் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆட்களை வச்சுக்கிட்டு நாம் வந்து முக்கியமாக அந்த மாதிரி சொசைட்டி, அதனால தான் வந்து நம்மளை என்ன பண்ணுறாங்க, சோசியலி ஐசோலேட் பண்ண பார்க்குறாங்க. நீ வந்து உன்னுடைய ஃபேமிலி கூட நீ பேசக்கூடாது, அவங்களோட கண்டிஷன்லாம் அப்படி தானே இருக்கும். நீ வந்து சொசைட்டியில் இருக்க யார் கூடயும் பெரிய அளவில் பேசக்கூடாது, யார் யாரெல்லாம் எனக்கு ஃப்ளையிங் மங்கியாக இருக்கிறாங்களோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் சொல்லுவாங்க. இவங்ககிட்ட பேசலாம், அவங்ககிட்ட பேசலாம், ஏன்னா அவங்கெல்லாம் வந்து இவங்களோட ஃப்ளையிங் மங்கியாக இருப்பாங்க, which means இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆளாக இருப்பாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஆட்கள் கூட தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்டிஷன்ஸ்லாம் அவங்க வந்து வைக்கிறதுக்கான காரணங்கிறது, they have a great fear about the society and they wish to the deny the they wish to avoid that matter. அந்த டார்கெட்டிங்கிற ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணுங்கிறது தான். இப்போ அவங்கள மீறி நாம் வந்து என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி சோசியல் சப்போர்ட்டை வந்து நம்ம இது பண்ணும் பொழுது, அவங்கள வந்து டார்கெட் பண்ணுறதை போல் அவங்களுக்கான எவிடன்ஸ்லாம் கிரியேட் பண்ணும் பொழுது they can't tolerate it. சரி, அவங்கள கோவப்படுத்தி இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அவங்க பேலன்ஸ்டாக இருக்க வரைக்கும் உங்களை அதிகமாக இன்னும் டாமினேட் பண்ணுவாங்க. இன்னும் ப்ரோஆக்டிவாக அவங்கள எப்படி டாமினேட் பண்ணலாம், இன்னும் உங்ககிட்ட அந்த எமோஷனல் சப்ளைவை எந்தெந்த டைமென்ஷன்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறத யோசிப்பாங்க. அவங்கள அமைதியாக விடுறதான் உங்களுக்கான ஒரு பெரிய பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. அவங்கள்ட்ட இருந்து எல்லா விஷயத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க அமைதியாக இருந்ததாலே போதும், நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறது தான் மிகப்பெரிய நம்மளுடைய ஒரு அப்பாவித்தனம்னு நம்ம சொல்லலாம். அது வந்து நடக்கவே நடக்காது. அமைதியாக இருக்கிறதுக்கு அவங்க நீங்கள் அமைதியாக விட முடியாது. அதனால அமைதியாக விடுறதுனால அவர்கள் அமைதியாக இருந்துட்டு அப்படியே போயிட மாட்டாங்க. அப்போ அவங்கள அமைதிப்படுத்தணும்னு சொன்னால், அவங்கள கண்ட்ரோல் பண்ணணும்னு சொன்னால், நாம் அவங்கள டார்கெட் பண்ணப்படுவோங்கிற சுச்சுவேஷனுக்கு அவங்கள கொண்டு போய் அடிக்கடி கொண்டு போய் நிப்பாட்டணும். இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா, நான் இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணுறேன், இந்த செட்டப்பில் நீங்கள் இதை பண்ணீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. இந்த இடத்துல என்னை டார்ச்சர் பண்ணீங்கன்னா, இந்த இடத்துல என்னை டவுன் கிரேட் பண்ணி பேசுனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மாட்டிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள டார்கெட் பண்ணுற மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யும்போது என்ன ஆகும்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு ஃபியர் வரும். அவங்க வந்து அதை டாலரேட் பண்ணிக்க முடியாத அளவில் இருப்பாங்க. அவங்க டாலரேட் பண்ணிக்க முடியாத அளவில் இருக்கும் பொழுது அவங்க என்ன ஆவாங்க, இம்பேலன்ஸ் ஆவாங்க. எப்போ அவங்க இம்பேலன்ஸ் ஆகுறாங்களோ அப்போ தான் அப்பட்டமாக வெளியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் தெரிகிற அளவுக்கு தப்பு பண்ண ஆரம்பிப்பாங்க. எந்த அளவுக்கு இவர்கள் வெளியில் எக்ஸ்போஸ் ஆகுறாங்களோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. That's a matter. Okay, Clueless on reaction. S, நீங்கள் எதிர்பார்க்காத, அதாவது அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம் மைண்ட் செட்டுன்னு ஒரு ஃப்ரேம்டு மைண்ட் செட் ஒன்று இருக்கும்பா. அதாவது அவங்க என்ன டார்கெட் பண்ணியிருப்பாங்கன்னா, ஓகே நான் வந்து இதை பண்ண போகிறேன், இதை பண்ணால் நீங்கள் வந்து இதை பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து அவங்க தெளிவாக இருப்பாங்க. என்னோடய ஸ்பௌஸ் வந்து இப்போ நான் சிஸ்டர் நான் இருக்கிறேன்னா நான் வந்து இந்த விஷயங்களை பண்ண போகிறேன், என் ஸ்பௌஸ் வந்து இதை பண்ணுவாங்க, இதை பண்ணதுக்கப்புறம் இதை நான் பண்ணுவேன், இதுக்கப்புறம் இது பண்ணுவாங்க, ஓகே இந்த ரியாக்ஷன் அப்படிங்கிறத அவங்க இதைத்தான் கொடுப்பாங்கன்னு அவங்க வந்து எப்பயுமே கணிச்சு வச்சு தான் எல்லா விதமான விஷயங்களையும் செய்வாங்க இல்லையா? இப்போது நாம் வந்து அந்த ரியாக்ஷனையே வந்து பொய்யாக்குற மாதிரி, which means அவங்க எதிர்பார்க்காத ஒரு ரியாக்ஷனை நாங்கள் நம்ம கொடுக்கும் பொழுது, ரியாக்ஷனா என்ன, மூஞ்சியில் ஃபேஸில் காட்டுற ரியாக்ஷனா அது கிடையாது இல்லையா? அவங்க ஒன்று செஞ்சால் அதுக்கு நம்ம ரியாக்ட் எப்படி பண்ணுறோம், நம்ம என்ன செய்கிறோம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பிஹேவியர் அவங்களால ப்ரிடிக்ட் பண்ண முடியாத ஒரு பிஹேவியரை நம்ம வந்து கொடுக்கும் பொழுது நம்ம அமைதியாக போவோம்னு ஒரு இடத்துல நினச்சிருப்பாங்க இல்லை? பட் அந்த இடத்துல நம்ம அமைதியாக போகாமல் அந்த இடத்துல ஏதாவது ஒரு விஷயங்களை கொண்டு வரும்போது நம்மளுடைய கேரக்டருங்கிறத பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனை வந்து இருக்கக்கூடாதுங்கிற ஒரு கேரக்டர் தான், அமைதியாக போகணுங்கிற ஒரு கேரக்டர், பிரச்சனையை விரும்பாத ஒரு கேரக்டர், சண்டை போடாத கேரக்டர். 4 பேத்துக்கு முன்னாடி நம்மளை வந்து மறைமுகமாக அவமானப்படுத்தினாலும் நம்ம வந்து அப்படியே அமைதியாக போவோம், அந்த இடத்துல சண்டை போடக்கூடாதுங்கிறது கேரக்டர். நம்மளோட கேரக்டர் அப்படி இருக்குன்னு வச்சுக்கலாம். பட் நம்மளுடைய கேரக்டர் நம்மளோட இயல்புக்கு அப்பாற்பட்டு நம்ம அப்போஸ் பண்ணி நாமளே வந்து அந்த இடத்துல சண்டை போடும் பொழுது, அது அவங்க எதிர்பார்க்காத ஒரு ரியாக்ஷனாக இருக்கும் பொழுது they will be clueless. அவங்க அப்படியே ஸ்டன் ஆயிடுவாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியாத அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப ஸ்டன் ஆயிடுவாங்க. That's a matter. Okay, guilt before the law. அவர்கள் இந்த விஷயங்களை பார்த்து கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்க மிகப்பெரிய ஒரு வீக்னஸ் அப்படிங்கிறது 80% ஆஃப் நார்சிஸ்டுக்கு வந்து they have a lot of guilt about the law. கண்டிப்பாக இவர்கள் செய்வது தவறு, சட்டப்படி ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்ம தண்டிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. யாராவது ஒருத்தவங்க நம்ம சட்டையை பிடிச்சி கேட்டாங்க, சட்டப்படி வந்து நம்ம சட்டையை பிடிச்சி கேட்டாங்கன்னா முடிஞ்சது நமக்கு சீன் அப்படிங்கிறது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அவங்க ஹைகோர்ட்டுக்குள்ளேயே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அவங்க செய்கிறது சரியாக தப்பாங்கிறது வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க எக்காரணத்துக்கு எப்படியாவது அவங்க மாட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க எப்படா எஸ்கேப் ஆகலாம் தான் பார்ப்பாங்களே ஒழிய, ஆனால் எப்படி நம்ம மாட்ட போகிறோங்கிறது அவங்களுக்கு தெரியும். They have a great fear about the law. அவங்க ஒரு கவர்மெண்ட் ஜாப்லேயே இருந்தாலும் உங்ககிட்ட நான் இப்படி பண்ணிடுவேன் அப்படி பண்ணிடுவேன் அவங்க வந்து இந்த சட்டத்தை வச்சே உங்ககிட்ட மிரட்டினாலும் கூட அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், அவங்க உங்களை டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க, அதை ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிற ஒரு பயம் என்பது அவர்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். என்றைக்குமே கெட்டவர்கள் சட்டத்தை பார்த்து பயப்பட்டே ஆகணும். அதை நம்ம எப்படி ப்ரொசீட் பண்ணுறோம், அந்த கெட்டவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க அந்த சட்டத்தை எப்படி கையாளுறாங்கிறத பொறுத்து. உங்களுக்கு அந்த சட்ட நுணுக்கங்களை வந்து கையாள தெரிஞ்சதுன்னு சொன்னால் நீங்கள் இனிமேல் அடுத்தடுத்து பேச ஆரம்பிக்கும் பொழுது இந்த சட்டம் படியான, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீ எனக்கு பண்ணிகிட்டு இருக்க பார்த்தியா, இது என்ன தெரியுமா, இது மென்டல் குரூவல்ட்டி தெரியுமா, அது மென்டல் குரூவல்ட்டிக்குன்னு ஒரு ஆக்ட் இருக்குது தெரியுமா, அதுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது தெரியுமா, நீ பண்ணுறதுங்கிறது டொமஸ்டிக் வயலன்ஸ் தெரியுமா, உனக்கு என்ன புரியல அப்படின்னு உங்களுடைய சட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வச்சு வச்சு உங்களுடைய கான்வர்சேஷனுங்கிறத அடுத்து நீங்கள் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது அவர்கள் அதை கண்டு பயப்படுவார்கள். அவர்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அதை கண்டு பயப்படுவாங்க. நீ அப்படி பண்ணிடுவியா, எங்கள் அப்பா யார் தெரியுமா, கிரிமினல் லாயர், எங்கள் அண்ணன் யார் தெரியுமா, என் தம்பி யார் தெரியுமா, ஒன்றுமே பண்ண முடியாது, நீ உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க அப்படி இப்படின்னு அவங்க கத்தலாம். ஆனால் உள்ளூர் அவங்களுக்கு பயம் வர ஆரம்பிச்சிடும். அவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க, அவங்க திணற ஆரம்பிப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்க பார்க்கலாம். Fear of social attention. Yes, என்றைக்குமே மற்றவங்களுடைய அந்த சோசியல் அட்டென்ஷன் சொல்லக்கூடியது, மற்றவங்களுடைய பார்வைங்கிறது தான் மீது திரும்புகிற நேரத்தில் வந்து அவங்க வந்து பயங்கரமாக பேனிக் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் முக்கியமான அந்த ஃபங்க்ஷன், அந்த சோசியல் ஈவெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க வந்து நார்மலாகவே நடந்துகிட்டு இருக்க மாட்டாங்க. ஏதாவது அப்நார்மலாக சண்டை போடுறது வைக்கிறது, எப்படியாவது வந்து அது அது அவங்க ஒரு மாதிரி நடந்துகிட்டு இருந்திருப்பாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப இம்பேலன்ஸாக நடந்துப்பாங்க. ஏன்னா அந்த சோசியல் அட்டென்ஷன் அப்படிங்கிறது யாரோ ஒருத்தவங்க நம்மளை பற்றி யாரோ பேசிடுவாங்களோ அப்படிங்கிற பயங்கிறது அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்க செய்யறது தவறுங்கிறது அவங்களுக்கே தெரியுதுல்ல. They have a lot of fear on that matter. அந்த ஒரு சோசியல் அட்டென்ஷனுங்கிறது அவங்க மேலே விழுந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதனால தான் அவங்கள சோசியலி ஐசோலேட் பண்ணியே வச்சுருக்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவங்கள மீறி நம்ம சொசைட்டியில் அதிகமான ஆட்களோட மிங்கிள் ஆகி அவங்களோட அட்டென்ஷன் நல்லா ஒரு 4 பேர் அவர் செய்கிறது தப்பு தப்பு, அவங்க செய்கிறது தப்பு தப்புன்னு சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து ஷிவர் ஆக ஆரம்பிக்கும். அப்படி நியாயவான்களை நம்ம தேடி போய் கண்டுபிடிச்சு அவங்களுடைய அந்த அட்டென்ஷனை இவங்க மேலே திருப்புறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. They have a fear about the social attention. Yes. Fear to be exposed. நாம் அம்பலப்பட்டு விடுவோமோ அப்படிங்கிற பயங்கிறது அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எக்ஸ்போஸ் ஆயிடுவோமோ, நம்ம செய்கிற தப்பெல்லாம் வந்து ஈஸியாக தெரிஞ்சிருமோ, அட எங்கே சார் அப்பெல்லாம் கிடையாது சார், அது எவ்வளோ தைரியமாக இருக்கிறாங்க, நீங்கள் என்னமோ வந்து என்னமோ பூச்சாண்டி கட்டிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு நார்மல் மனுஷன், எதை கண்டும் பயப்படாத ஒரு மனுஷன் எப்படி நடந்துப்பாங்கிறது உங்களோட இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கிறத பாருங்கள். எப்பொழுதுமே அவங்களுக்குள்ள அந்த ஒரு பேனிக் அப்படிங்கிறது, நம்ம செய்கிற விஷயங்கிறது இப்போ ஒன்று நம்ம செஞ்சுட்டு வந்திருக்கோம், நேற்று ஒன்று செஞ்சுட்டு நேற்று ஒன்று நடந்திருக்கு, அந்த விஷயங்கிறது ஏதாவது எக்ஸ்போஸ் ஆயிருமோ அப்படிங்கிற விஷயத்தில் வந்து அவங்க ரொம்ப கவனமாக இருப்பாங்க. நேற்று ஒரு பெரிய சம்பவம் பண்ணியிருப்பாங்க அவங்கள வச்சு, நீங்கள் பயங்கரமாக அதனால் வந்து ஹார்ட்டாக இருப்பீங்க. அந்த விஷயம் எதுவும் வெளியில் தெரிஞ்சிடக்கூடாது, ஏதாவது தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற விஷயத்தில் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. நான் சொன்னால் நம்ப மாட்டீங்களா? நல்லா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உங்களை பற்றி எத்தனை பேர்த்துக்கிட்ட கெட்ட விஷயங்களாக சொல்லி வச்சுருக்காங்க இல்லை? எதுக்கு சொல்லி வைக்கிறாங்க? அது நேற்று நான் சண்டை நடந்திருக்கும், இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி இவங்க இப்படி பிரச்சனை பண்ணுறாங்க, இப்படி பிரச்சனை பண்ணுறாங்க, உங்களை பற்றி ஏன் அவங்க சொல்லணும்? ஏன்னா நீங்கள் வந்து அங்கே போய் அதுக்கு முன்னாடி சொல்லிடக்கூடாதுங்கிறதுனால தான். சில நேரம் மிட் நைட்டில் கூட ஃபோன் போட்டு எல்லாத்துக்கும் சொல்லிகிட்டு இருப்பாங்க, பெரிய சண்டை ஆகிப்போச்சு, செஞ்சு சரியாக தப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து எப்பயுமே குறை சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. இல்லை? அதுக்கான காரணம் என்ன? அவங்க அம்பலப்பட்டு விடுவார்களோ என்ற பயம்.
That's matter, right? Social anxiety. கண்டிப்பாக ஒரு நார்சிஸ்டுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் ஒன்று வந்து சோசியல் ஆன்சைட்டி. சோசியலி அவங்க வந்து தன்னை வந்து அப்படியே அப்படியே நான் வந்து எல்லாத்துக்கூடயும் பழகுறேன், அப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன், இங்கே போகிறேன், அங்கே வரேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மெலிக்னன்ட் நார்சிஸ்ட்லாம் வந்து அப்படி தான் செய்வாங்க. அந்த சொசைட்டியில் அப்படியே தன்னை ஒரு பெரிய ஆளை காட்டிக்கணும்னு நினைப்பாங்க. இல்லை நல்லா நகை நகையெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த சோசியல் ஸ்டேட்டஸ்லாம் பெரிய அளவில் இது பண்ணிட்டு அப்படி இப்படின்னு இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ the matter is, அந்த மாதிரி ஈவன் அவங்க செய்யறதுக்கான காரணமும் அவர்களுக்கு வந்து இந்த சொசைட்டி மேலே இருக்கக்கூடிய ஆன்சைட்டி தான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் சார், இல்லை நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம். இந்த ஃபங்க்ஷன் போகும்போது நமக்கு ஏதாவது பயம் இருந்திருக்கு ஆக்சுவலாக. இப்போ நம்ம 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 வீட்டுக்கு நடக்கக்கூடிய ஒரு கல்யாணம்னு வச்சுக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் நடக்கக்கூடிய ஒரு கல்யாணம்னு வச்சுக்கலாம். அங்கே போகும்போது நமக்கு ஏதாவது பயம் இருந்திருக்கா என்ன? ஒரு இனம் புரியாத பயம் ஏதாவது நமக்கு வந்திருக்கா என்ன? ஒன்றும் வந்திருக்காது. நம்ம போவோம், அவங்கள வாழ்த்துவோம், கிஃப்ட் கொடுப்போம், சாப்பிடுவோம், வந்துகிட்டே இருப்போம். இல்லை ஈவன் ஒரு ஸ்ட்ரேஞ்சரான ஒரு ஃபங்க்ஷன், அதாவது இப்போ நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னா அப்பார்ட்மெண்ட்டில் வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு குடியரசு தினமோ அந்த சுதந்திர தினமோ அந்த மாதிரி சம்திங் சம்திங் கொண்டாடுவாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது அவங்க கொண்டாடுறாங்கிற பட்சத்தில் அதில் கூட நமக்கு ஒரு பெரிய ஃபியர் அப்படிங்கிறது இருக்காது. போவோம், கலந்துப்போம், வருவோம், இதில் என்ன சார் ஃபியர் வேண்டி கிடக்கு அப்படின்னு நம்ம யோசிப்போம். The matter is, இதே மாதிரியான ஒரு நார்மலான ஃபங்க்ஷனில் கூட அவங்களால நார்மலாக நடந்துக்க முடியாது. They have a lot of social anxiety. ஒன்று தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கிட்டே ஆகணும், 4 பேர் தன்னை வந்து பெரிய ஆளாக மதிச்சே ஆகணும், இல்லைன்னா அவங்களுக்கு பயம் வந்துடும். ஒருவேளை யார் என்னை பெரிய ஆளாக மதிக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ எல்லாத்துக்கும் என்னை பற்றி உண்மை தெரிஞ்சு போயிடுச்சோ அப்படிங்கிற ஆன்சைட்டிங்கிறது அவங்களுக்குள்ள இருக்கும். ஆன்சைட்டினா என்னது? இனம் புரியாத ஒரு பயம். இதனால தான் நம்ம பயப்படுறோங்கிறது தெரியாத அளவுக்கான ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு ஃபியர் அப்படிங்கிறது அவர்களுக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும். இது மாற்றவே முடியாது. நீங்கள் வேணால் அது ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Poor impulsive on no reaction. எப்படி வந்து சில மாதிரியான நம்ம இயல்புக்கு அப்பாற்பட்டு சில ரியாக்ஷன் கொடுக்கும்போது வந்து அவங்க வந்து பயப்படுறாங்களோ, அதே போல் நம்ம ரியாக்ஷனே இல்லாமல் நம்ம ரொம்ப அமைதியாக இருக்கணும் வைங்க. நம்ம வந்து ஒன்று அழுதுருக்கணும்ல, அவங்க செய்கிறத பார்த்து நம்ம அழுதுருக்கணும், புலம்பி இருக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருக்கணும், ஐயோ நீ ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கேட்டிருக்கணும். நம்ம எதுவுமே பண்ணாமல் ரொம்ப அமைதியாக இருந்தோம்னா what will happen? It's matter. அவங்க அப்படியே ஒரு மாதிரி they have a poor impulse. Poor impulse என்னது? அப்படியே ரொம்ப பதட்டமாயிருவாங்க. நீ ஏன் ரியாக்ஷன் பண்ணாமல் இருக்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, நீ எதுக்கு ரியாக்ஷன் பண்ணாமல் இருக்க, நீ எதுக்கு அமைதியாக இருக்க, அப்போ நீ அமைதியாக இருக்க, நீ அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கியா, உனக்கு எப்படி முதல்ல கான்ஃபிடென்ட் வரும், ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படிங்கிறதுல அவங்க வந்து they will see all around the situation. So try பண்ணி பாருங்கள் அதெல்லாம். ஓகே, Fear about the silent treatment. Silent ட்ரீட்மெண்ட்னா என்னன்னு சொல்லிட்டு பல பேர் வந்து அந்த கமெண்ட் செஷன்லாம் கேட்டிருந்தாங்க. சைலண்ட் ட்ரீட்மெண்ட்னா நத்திங் பட் நாம் வந்து ரொம்ப வந்து பேசிவாக வந்து, அதாவது ஆக்டிவாக நம்ம இல்லாமல், அவங்ககிட்ட நம்ம அந்த மாதிரிலாம் ரியாக்ட் பண்ணாமல், நம்ம ரொம்ப சைலண்ட்டாக நம்ம என்ன செய்கிறோங்கிறதே தெரியாத அளவுக்கு நம்ம பல விஷயங்களை செய்கிறது. அதில் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயம் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஆள்கிட்ட பேசுகிறோம்னு வைங்க, அதை பற்றி அவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. அந்த முக்கியமான ஆள்கிட்ட வந்து அவங்களுக்கு இது தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் யாரோ ஒருத்தவங்க சொல்லி தெரிய வருது. இவங்களோட ஃப்ளை மங்கீஸ் யாராவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு உங்களை பற்றி ஏதோ அவங்க போட்டு கொடுத்துருக்காங்க தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறத பற்றி அந்த மாதிரியான விஷயங்கள் இது உங்களுக்கு தெரியவே, நம்ம அதை செய்கிற வரைக்குமே அவங்களுக்கு தெரியவே தெரிஞ்சிருக்காது. நம்ம இந்த லாவை பற்றி படிக்க ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி நாசஸ் வீடியோ பார்க்க ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட். இதெல்லாம் வந்து நாம் வந்து ஒரு விஷயங்களை என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், நாம் வந்து அப்படியே அமைதியாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு இருந்திருக்கோம். நேரடியாக அவங்கள போய் எதிர்க்காம மறைமுகமாக அவங்க எதிர்ப்பதற்கு வந்து நிறைய விதமான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே ஒரு நாசிஸ்ட்டுக்கு அப்படியே அடி வயிற்றுல வந்து ஒரு பயம் வர்ற அளவுக்கு செய்யக்கூடிய விஷயங்கிறது தான் இந்த சைலண்ட் ட்ரீட்மெண்ட். நம்ம இந்த மாதிரி ரொம்ப அமைதியாக இருக்க இருக்க, ரொம்ப வந்து பேசிவான விஷயங்களை செய்ய செய்ய அவங்க நம்ம டார்கெட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டார்கெட்டை திருப்ப திருப்ப அந்த சோசியல் அட்டென்ஷனை அவங்க மேலே திருப்பும்போது என்ன ஆக ஆரம்பிச்சிடும்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க அலற ஆரம்பிப்பாங்க. அலற ஆரம்பித்தா என்ன ஆகும்? அவ்வளோதான், வீட்டில் பூகம்பம் வெடிங்க, சண்டை வந்துடும். என்ன சார் சண்டை போடுறதுக்கு தான் இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்களா அப்படின்னா, you need understand, சில விஷயங்களை பேசி தான் தீர்க்கணும். சில விஷயங்கள் சண்டை வந்தால் தான் அது வந்து தீர்வே கிடைக்கும், வேறு வழி இல்லை. 4 பேர்த்துக்கு இவங்களோட கேரக்டர் என்ன அப்படிங்கிறது தெரியணும்னு சொன்னால் இவங்களை இம்பேலன்ஸ் ஆக்குனா இவங்களே இவங்களை அம்பலப்படுத்திக்குவாங்க, இவங்களே இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்குவாங்க, செல்ஃப் எக்ஸ்போஸ் பண்ணிக்குவாங்க. பண்ணால் நமக்கு பாதி வேலை குறையும், நமக்கான சப்போர்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும் இல்லையா? சண்டை போடுறது அப்படின்னா என்ன அர்த்தம்? நேருக்கு நேரம் அவங்கள போய் ஃபைட் பண்ணுறது இல்லை. லீகலாக நம்ம சண்டை போடலாம். லீகலாக நமக்கு எத்தனை ஆக்ட் இருக்குது, நமக்கு வந்து இன்றைக்கி எவ்வளோ சப்போர்ட் இருக்கிறாங்க, போலீஸில் எத்தனையோ டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் நல்லவர்கள் இருக்கிறாங்க, அவங்க உண்மையிலேயே இந்த விஷயங்களை வந்து அடிப்படையில் புரிஞ்சிக்கக்கூடிய ஆளாக இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஈவன் அவங்க கூட நாசிஸ்ட்டை வந்து கிராஸ் பண்ணி வந்துருக்கலாம்ல, அவங்களுக்கு தெரியும்ல அது. நிறைய பேர் இருக்கலாம் கோர்ட்டில், அந்த மாதிரி லீகல் சிஸ்டத்துக்குள்ளே எத்தனையோ பேர் இருக்கலாம். அந்த மாதிரி நாட்கள்லாம் அவங்க உதவி செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அப்போ அவங்கள வச்சும் என்ன பண்ணலான்னா இவங்களை டீல் பண்ணுறதும் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் தான், ஒரு மிகப்பெரிய சண்டை தான். So this are all the stuff we can do it. இந்த மாதிரியான வீக்னஸ் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு பெரிய அளவில் இருக்குது. Go for it, all the best, that's a matter. And மேலும் உங்களுக்கு கவுன்சிலிங் அப்படிங்கிற மாதிரி ஆன்லைன் கவுன்சிலிங் அப்படிங்கிற விஷயங்கள் தேவைப்படுச்சுன்னா இதான் எங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இன்னும் உங்களுடைய சுச்சுவேஷனை பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது மூலமாக இன்னும் அவங்களை எப்படி வந்து பெட்டராக வந்து நம்ம ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் கற்றுக்கலாம். No worry about it. Okay, so thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.